ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி தான் வந்து செஞ்சுருக்கோம். இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லாருமே வந்து உடம்பு ரொம்ப குண்டாகுது, நம்ம ஏதாவது எடுத்துக்கலாம், எக்ஸசைஸ் பண்ண முடியலை, நம்மளால் என்ன எடுத்தால் நம்மளுக்கு வந்து சரியாகும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே வந்து யோசிப்போம். அந்த மாதிரி யோசிக்கிறவங்களுக்கு இன்றைக்கி பெஸ்ட்டான ஒரு கஞ்சி தான். ஆனால் இந்த கஞ்சி செய்கிறதுக்கு முன்னாடி இந்த பொருளெல்லாம் உங்கள் உடம்புக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டால் எதுவுமே ஆகலை, அலர்ஜி எதுவுமே இல்லை அப்படின்னா மட்டும் இந்த மாதிரி சத்து கஞ்சியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சில பேருக்கு இதில் போடுற ஒவ்வொரு பொருளையும் சில பொருள் ஒத்துக்கலாம், சில பொருள் வந்து ஒத்துக்காமல் இருக்கலாம். அதனால உங்களுடைய உடம்பு நிலையை பொறுத்து நீங்கள் இந்த பொருளெல்லாம் சேர்த்து இந்த கஞ்சியை வந்து ரெடி பண்ணிக்கிறீங்க. ஆனால் ஹை ப்ரோட்டீன் வந்து நிறைஞ்ச ஒரு கஞ்சி பவுடர் தாங்க இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான கஞ்சி. இது வந்து எதுவுமே தேவையில்லைங்க. ஜஸ்ட் இந்த கஞ்சி மிக்ஸ் மட்டும் நீங்கள் அரைச்சி வச்சுட்டீங்க அப்படின்னா லைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டு நீங்கள் வந்து டெய்லி காலையில் இந்த கஞ்சியை வந்து சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பெனிஃபிட் தரக்கூடியது. இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தலாம். இது எல்லாமே உங்கள் கைப்பிடி அளவை வச்சு நீங்கள் வந்து போடுங்க. ஏன்னா நான் கைப்பிடி அளவு வச்சு தான் இதை வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப போடலாம், நிறைய அரைச்சி வச்சிங்கன்னா, ஏன்னா நீங்கள் அப்பப்போ வந்துட்டு அரைச்சி வச்சுக்கலாம் ரொம்ப ஈஸியாக. ஏன்னா மிக்சியிலே அரைக்கிறதுனால இந்த மாதிரி கையில் அளவு வச்சு நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பயிறு வந்துட்டு நல்லா வறுத்து வந்து எடுத்திருக்கேன். அதே போலவே ஒரு கைப்பிடி அளவுக்காக நான் சொல்கிறது எல்லாமே கைப்பிடி அளவு தான். இதுலேயே வந்து நட்ஸு 3 நட்ஸுமே, அதாவது முந்திரி, பாதாம், வால்நட், இது மூணுமே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் வந்து எடுத்திருக்கேன். இதையும் வந்து அதிலேயே போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. எதுவுமே எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படியே நீங்கள் வந்து கடாயை காய வச்சுக்கிட்டு அப்படியே வறுக்கணும், அவ்வளோதான். இப்போ இதை நம்ம வறுத்தாச்சு. வறுத்ததுக்கு அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து மட்டும், ஒரு கைப்பிடி இல்லை 2 கைப்பிடி கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அது வந்து உங்களுடைய சௌரியத்தை பொறுத்து தான். இது வந்து தோல் நீக்காத உளுந்து தான் இன்றைக்கி நம்ம வந்து சேர்த்துருக்கோம். ஏன்னா எப்பயுமே வந்து தோல் நீக்காத உளுந்துல தாங்க நிறையா வந்து சத்துக்கள் வந்து இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் தோல் நீக்காத உளுந்தை நீங்கள் வந்து வாங்கிக்கிறங்க. இப்போ இதையுமே நம்ம வந்து நல்லா நீங்கள் கடாயை மட்டும் நல்லா ஹீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்துட்டு இந்த கஞ்சி மிக்ஸ் வந்து ஈஸியாக வந்து வறுத்து மிக்சிலே அரைச்சலாம். இப்போ இதுவும் வந்து நல்லா வந்து வறுந்துருச்சுங்க. இதில் இதை வந்து இதையும் வந்து எடுத்துக்கலாம் நம்ம. நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதில் ஆட் பண்ணுற ஒவ்வொரு பொருளுமே ரொம்ப ரொம்ப நம்ம வீட்டில் வந்து நம்ம சாப்பிடாத பொருள் தான். ஆனால் இந்த மாதிரி நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். இதில் இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளைச்சோளம். வெள்ளைச்சோளம் தெரியும் இல்லையா? இந்த வெள்ளைச்சோளம் வந்து நீங்கள் நல்லா வந்து வறுத்துட்டீங்க அப்படின்னா நல்லா பொரிஞ்சு அது நல்லா வந்து வெடித்து வந்து வரும் சோளமாக. இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் நேரம் வந்து எடுக்கணும். ஏன்னா நல்லா ஹீட் பண்ணுற ஒரு தவாவில் வச்சு தான் நம்ம வந்து எடுக்கணும். இங்கே பாருங்கள், சிலது வந்து நல்லா பொரிஞ்சு மேலே வந்துருக்கும், சிலது அப்படியே வந்து இருக்கும். பரவாயில்லங்க, இதையும் நாம் வறுத்து அதுலேயே வந்து கொட்டிக்கலாம். இப்போ நாம் இது கூடயே வந்து இதில் பார்த்திங்கன்னா இது வந்து கேப்பை. நம்ம வந்து கேப்பை மாவு வந்து எப்பயுமே வந்து இந்த கஞ்சிகளுக்கெலாம் வந்து களிகளுக்கெலாம் வந்து எடுப்போம். இதில் வந்து கேப்பையை நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். கேப்பையை நீங்கள் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னா வந்து வெடிக்கும். அதுவும் சீக்கிரமே உங்களுக்கு வந்து வருந்துருங்க. இப்போ கேப்பை நம்ம வந்து வறுத்தாச்சு. அதை வந்து அப்படியே பாருங்கள், சிலது வந்து வெள்ளை வெள்ளையாக தெரியுது பாருங்கள். இப்போ அதையும் நம்ம வந்து கொட்டியாச்சுங்க. இது கூடயே பார்த்தீங்கன்னா அதே கைப்பிடி அளவுக்கு இது வந்து பாசி பருப்பு. இந்த பாசிப்பருப்பு ஏன் நான் வந்து போடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாசிப்பருப்பு வந்து டேஸ்ட் கொடுக்கும் அதுக்கு. அதுலேயும் மட்டும் இல்லாமல் பாசிப்பருப்புலேயும் ஏகப்பட்ட பெனிஃபிட்லாம் வந்து இருக்குது. துவரம் பருப்புனா கூட கொஞ்சம் கேஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க வந்து இந்த பருப்பு துவரம் பருப்புனாலும் சரி பாசிப்பருப்புனாலும் சரி அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இப்போ பாசிப்பருப்பு நம்ம போட்டது கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ இதையும் போட்டு நல்லா வந்து வறுக்கலாம். இது வந்து கொஞ்சம் செவக்க வறுத்துக்கிறங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி செவக்க வறுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து வெந்து வருந்துடும். இப்போ இதையும் நாம் வந்துட்டு கொட்டிக்கலாம். இப்போ நம்ம இப்போ இதோட சேர்த்து இன்னும் நிறைய பொருள், இந்த பொருள் மட்டுமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, இது கூட இன்னும் நிறையா பொருள் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நாம் இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து தொப்பைகளுக்கு குறைக்கக்கூடிய கொள்ளு தாங்க. கொள்ளு மட்டும் நான் 2 கைப்பிடி அளவுக்கு வந்து போட்டுக்கிட்டேன். கொள்ளுல நிறைய பெனிஃபிட் வந்து இருக்குங்க. அது மட்டும் இல்லை, கொள்ளு வந்து நிறைய உடம்புக்கு வந்து ஒத்து வராது. அதனால பார்த்தவங்க நீங்கள் எல்லாருமே கொள்ளு வந்து சாப்பிடுவீங்க அப்படின்னா மட்டும் கொள்ளு எடுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து கொள்ளை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து உடம்பு வாகு பிரகாரம் இந்த கொள்ளு வந்து இவங்க சாப்பிடணும் இவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னே வந்து இருக்குங்க. இப்போ கொள்ளு வந்து நல்லா வந்து வருந்துருச்சு. இப்போ இதையும் வந்து போட்டுக்கலாம். என்ன நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு உடம்பு வாகு வந்து இருக்கும். அவங்களுக்கு வந்து ஏத்தார் போல் நீங்கள் வந்து இந்த கஞ்சி மிக்ஸை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு கொள்ளு வந்து எங்கள் உடம்புக்கு செட் ஆகும் அப்படின்னா மட்டும் நீங்கள் கொள்ளை வந்து எடுத்துக்கலாம். அதாவது நிறைய கொள்ளு நல்லாவே வந்து வறுத்துறனுங்க. ஏன்னா அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால கொள்ளு வந்து நல்லா செவக்கவே வந்து வறுத்துருங்க. இங்கே பாருங்கள், நல்லா செவந்து இருக்கு பாருங்க. இப்போ நாம இது கூட பார்த்தீங்கன்னா காரத்துக்கு மிளகு. இந்த மிளகு வந்து நீங்கள் வந்து காரம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் விட்டுருங்க. இல்லை அப்படின்னா இந்த காரத்துக்கு மிளகு வந்து சேர்த்துக்கிறங்க. ரெண்டாவது வந்து இந்த மிளகு போட்டிங்க அப்படின்னா இதை வந்து ஒரு கஞ்சி மாதிரி வந்து ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தயிர் இருக்கு இல்லையா, அதை சேர்த்து வந்து சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து மிளகை வந்து கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிறங்க. அது உங்கள் விருப்பத்தை பொறுத்தது தான். கொஞ்சமாக வந்து காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாகவே வந்து எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் வந்து ஜீரகம் ஒரு கைப்பிடி அளவுக்காக அந்த அளவோட கொஞ்சம் கம்மியாக வந்து எடுத்துக்கிறங்க. மிளகுமே வந்து பாதி அளவு, ஒரு கைப்பிடியில் பாதி அளவு, ரெண்டுமே வந்து பாதி பாதி அளவு வந்து எடுத்துக்கிறங்க. இப்போ இதையும் போட்டு நல்லா வறுத்துட்டு நீங்கள் வந்து இதை வந்து கொட்டிடுங்க. இதை வந்து கொஞ்சம் செவக்க வந்து வறுத்துருங்க இதையுமே. இப்போ இது ரெண்டு ஏன் போடணும்னா ஜீரகம் வந்து செரிமானத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, அந்த மிளகு வந்து நம்ம காரத்துக்கு, நம்ம யூஸ்வலாக வந்து மிளகாய் யூஸ் பண்ணாமல் மிளகு யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. அதுக்காக தான் வந்து மிளகு போடுறேன். மிளகு வந்து காரம் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக எடுத்துக்கிறோங்க, அதுவே வந்து போதும். இப்போ நம்ம ஜீரகமும் ஆல்மோஸ்ட் வந்து நல்லா வந்து வருந்துருச்சு. இப்போ நாம் கருப்பு கவுனி அரிசி தான் வந்து எடுத்திருக்கோம். இங்கே கருப்பு கவுனி அரிசி வந்து இல்லாதவங்க நார்மல் ரைஸை வந்து சேர்த்துக்கிறோங்க. நான் வந்து இந்த கஞ்சி மிக்ஸ்க்காக நம்ம வந்து இப்போ கருப்பு கவுனி அரிசி தான். இது கருப்பு கவுனி அரிசியும் வந்து 2 கை, நம்ம கையிலே 2 கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். கருப்பு கவுனியும் கொள்ளு மட்டும் 2 கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்திருக்காங்க. மிச்சது எல்லாமே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தான். இப்போ எல்லாத்தையும் வந்து வறுத்து முடிச்சாச்சுங்க. வறுத்து முடிச்சு நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம இதை வந்து சேர்க்க போகிறோம். இதுலேயே உங்களுக்கு வந்து சுகர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சுகர் பவுடர் வந்து சேர்த்துக்கிறங்க. இது வந்து என்ன பொடி அப்படின்னு கேட்டீங்க, இது வந்து இந்த பலாப்பழ பொடிங்க. இது வந்து நம்மளுக்கு கடைகளில் பொடியாக தான் வந்து கிடைக்கும். பலாப்பழம் வந்து ட்ரையாக வந்து கிடைக்காது. அதனால தான் இதை வந்து நான் பொடியாக வாங்கி வந்து இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து இல்லை அப்படின்னா விட்டுருங்க. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா வந்து அரைச்சாச்சுங்க. நம்மளுக்கு கஞ்சி மிக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் டீ இதெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த கஞ்சியை ரெடி பண்ணிவிட்டு, நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தான் வந்து ஊற்றிருக்கேன். 2 டீஸ்பூன் தாங்க போட்டிருக்கேன். அதுக்கு மிஞ்சி கொஞ்சம் கூட அதிகமாக வந்து போடல. 2 டீஸ்பூன் போட்டேன். உங்களுக்கு கஞ்சி எவ்வளோ கொலகொலப்பாக வருது அப்படிங்கிறத பாருங்கள். ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து இதை வந்து கொடுக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ஹெவியாக இருக்க பொருள் வந்து கொடுக்க வேண்டாம். கொஞ்சம் லைட்டாக இருக்கிறத கொடுங்க. அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த ராகியே நம்ம வந்து கிண்டி குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நாம போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. போட்ட உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்காக நீங்கள் இன்னொரு ஸ்பூன் வந்து போட வேண்டாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா கொலகொலப்பாக வந்து வரும். இது வந்து இந்த பவுடர் வந்து நம்ம ஏன் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம் முடியாது, அவங்க வந்து உடம்பு குறைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் வந்து ஒருவேளை வந்து ரைஸோ ஏதோ ஸ்கிப் பண்ணிட்டு இந்த மாதிரி காலை வேளையில் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பராக உங்கள் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக வந்து இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து இப்போ இருக்கிறதுல நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து சாப்பிட முடியாது. இந்த மாதிரி ஒரு வேளைக்காவது நாம் கஞ்சி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த மிக்ஸே வந்து ரெடி பண்ணோம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சு வந்து வரட்டும். இங்கே பாருங்கள், கொதிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் கொலகொலப்பாக வந்து வந்துருச்சுங்க. இன்னும் 2 நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொலகொலப்பு வந்து கிடைக்குங்க. இந்த கஞ்சியை நீங்கள் வந்து காலையிலேயே வந்து குடிங்க. ஏன்னா எப்பயுமே வந்து காலையில தான் ஹெவியாக இருக்கிற பொருள் வந்து குடிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு சாப்பாடு இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாங்க. இந்த கஞ்சி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் உப்பு மட்டும் போட்டிங்கன்னா போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம்.